உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
ஹலோ.
வணக்கம் தினேஷ் மலர்.
வணக்கம். எங்க இருக்கீங்க?
தம்பி ஊர்ல இருக்க தம்பி.
ஊர்லயா? சரி, என்ன ஒரு கடிதம் ஒண்ணு பார்த்து உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க.
ஆமா, இன்னைக்கு தான்.
அதாவது இசக்கி ராஜா அவர்கள் வந்து நீங்க தாக்குனதாகவும் சாதி கலவரத்தை தூண்டுனதாகவும், எது எப்ப நடந்தது, என்ன காரணம் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு?
இல்ல, இன்னைக்கு எனக்கு ஒரு தபால் வந்துச்சு இன்னைக்கு காலையில. அந்த தபால்காரங்க அட்ரஸ் வந்து சரியா எழுதாம விட்டுருக்காங்க.
ம்.
அது அங்கேயும் தேடினாங்க, தேடி வந்து கொடுத்தாங்க.
ம்.
நான் எடுத்து பார்த்தேன்.
ம்.
உள்ளுக்கு வந்து இந்த மனு ஒண்ணு இருந்துச்சு.
ம்.
பிஎம்டி மீடியாவுடைய ஆறுமுகம்னு சொல்லி அவர் வந்து மாடசாமி தேவருடைய பையன், தாளையத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் வந்து ஒரு மனு அனுப்புனது மாதிரி அதை வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதுல இருக்கிற செய்திகள் வந்து முழுக்க முழுக்க உண்மைக்கு எதிரான செய்திகள் தான்.
ம்.
இது வந்து தொடர்ந்து நாம வந்து ஒரு தென் மாவட்ட சாதி கலவரங்களை தடுப்பது குறித்து தொடர்ந்து பேசியிருக்கிறோம்.
ம்.
இந்த சாதி கலவரங்களை யார் பண்றா, இந்த சாதி படுகொலைகளை யார் நடத்துறா, பின்னாடி என்னென்ன சக்திகள் இருக்குது, இந்த அரசியல் கட்சிகள் வந்து ஏன் அமைதியா இருக்குது, ஆட்சியாளர்கள் ஏன் அமைதியா இருக்கிறாங்க, இதெல்லாம் திட்டமிட்டு ஏன் அந்த சாதி படுகொலைகள் நடக்குது அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருந்தோம்.
ம். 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 ம்.
இது வந்து தொடர்ச்சியாக நம்ம ஒரு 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 பத்தாண்டு காலத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து நம்ம பக்கம் பல்வேறு படுகொலைகள் நடந்திருந்தா கூட இதை நம்ம எடுத்து பேசாம தான் இருந்தோம்.
ம்.
உடையார்குளம் படுகொலை, அதை போ அந்த மாதிரியான கொடூரமான விஷயங்கள்ல கூட நம்ம மக்கள் வந்து படுகொலை ஆகும் போது கூட நாம நியாயத்தின் நியாயமா தான் இருந்தோம்.
ம். ம்.
ஒரு சாதிய வன்முறையோ சாதிய கலவரமோ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமா இருந்தோம்.
ம்.
ஆனா தொடர்ந்து அந்த பகுதியில வந்து நடக்கும்போது அந்த பகுதியில இயக்கம் நடத்துறேன்னு சொல்றவங்க ஏன் வந்து இதுல க- கவனம் செலுத்தாம இருக்கிறாங்கிற கேள்வியும் நம்ம சேர்த்து எழுப்பியிருந்தோம்.
ம்.
அதுதான் அவங்களுக்கான அது அவங்கள வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, த- தன்னை வந்து நம்ம அம்பலமாகிறோமோ, எந்த அரசியலும் இல்ல, வெறும் நம்ம வந்து ஒரு சாதியை வந்து ஒரு சாதி உணர்வு உணர்வு ஊட்டி திரட்டுறோமோ அப்படின்னு அந்த பிஎம்டி மீடியா குரூப்புக்கு வந்து ஒரு பதட்டம் வந்திருக்குது.
ம். ம். ம்.
இந்த பதட்டத்தை அவங்க எப்படியா வெளிப்படுத்துறாங்க.
ம்.
இதுக்கு பின்னாடி வந்து இதை சொல்லணும்னா நான் இது குறித்து கொஞ்சம் யாரு யாரா இருக்கும் அப்படின்னு ஒரு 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 கொஞ்சம் விசாரிக்கும் போது
ம்.
சிலர் வந்து இதுக்கு பின்புலமா இருந்து இதை தூண்டி விட்டு இதை ஒரு அரசியலாக்கணும்னு முயற்சி பண்றாங்க.
ம்.
வழக்கமாக உணர்ச்சி வசப்படுகிறவர்கள் தேவேந்திரர்கள் இது போன்ற விஷயங்கள் பண்ண அவங்க ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பண்ணுவாங்க, நம்ம அதை வச்சு அடுத்த கொஞ்சம் காலத்தை ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு இது ஒரு உத்தி தான், உளவியல் ரீதியான ஒரு உத்தி தான்.
ம். ம். ம்.
ஆனா நான் என்ன கேக்குறேன், மறவர் சமூக இளைஞர்கள் நிறைய பேர் நம்ம தொடர்புலையும் இருக்கிறாங்க, அரசியல் ரீதியா உரையாடுறாங்க, நாட்டு நடப்புகளை பத்தி பேசுறோம், ஆக்கப்பூர்வமா அடுத்து தொலைநோக்கு பார்வையோடு பேசக்கூடிய தம்பிகளும் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நம்ம கூடிய கருத்து வந்து எல்லா சமூகத்திலையும் சமூக விரோதிகள் இருப்பாங்க, ரவுடிகள் இருப்பாங்க, அரசியல் தரகர்கள் இருப்பாங்க, எல்லா தரப்பு மக்கள் எல்லா சமூகத்திலையும் இருக்கும்.
ம். ம்.
ஆனா நம்ம என்ன கேக்குறோம்னா, தென் தமிழ்நாட்டில் உயிர் பலிகளை தடுப்பதற்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்புறோம்.
ம். ம். ம்.
அது வந்து மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், அறிவு சார்ந்தவர்கள் அந்த உரையாடல்ல வந்து அவங்க வந்து பங்கெடுக்கிறாங்க, அது சரியான விஷயங்களை ஏத்துக்கிறாங்க, மறுக்கக்கூடிய விஷயங்களை மறுக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனா பிஎம்டி மீடியா அப்படின்ட்டு ஒரு கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அவங்கள்ட்ட வந்து இந்த உரையாடல் இல்லை, இந்த உரையாடல் இல்லை.
ம். ம்.
இப்ப ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் மேலெழும்பி வருது, இதுக்கு இதுல எவ்வளவு எந்த எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, அல்லது இதை வந்து நம்ம எப்படி மறுக்கலாம், இதன் மீது கேள்விகள் நமக்கு என்ன கேள்விகள் இருக்கு அப்படின்னு ஒரு நாகரிகமான உரையாடலோ அல்லது ஒரு ஜனநாயக பூர்வமான உரையாடலோ நிகழ்த்துவதற்கு இந்த பிஎம்டி கூட்டம் வந்து தயாரா இல்லைங்கிறது தான் இந்த மனு இந்த மனு வந்து உணர்த்துது.
ம். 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 இல்ல, இந்த மனுவுல என்ன குடுத்துருக்காங்கன்னா, ஆ கொலைவெறி தாக்குதல் நடத்திய நபர் மீது உடனடியா வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம்.
அதாவது வந்து நீங்க வந்து அவர வழிமறிச்சு ஏதோ வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்துனா சொல்றாங்க. இதுவரைக்கும் நீங்க நேர்ல போய் பார்த்தது இருக்கா? இல்ல இடையில எதுவும் வந்து அவர சந்திச்சிருக்கீங்களா? எதனால இந்த மாரி பொய்யான பெட்டிஷன் உங்க மேல போடணும்?
இல்ல, நம்ம அவரை வந்து இது வரைக்கும் சந்திச்சதும் கிடையாது, போன்ல பேச போன்ல கூட பேசுனதும் கிடையாது.
ம். ஏன்னா, இப்ப நான் ஏன் அத வந்து உங்கள்ட்ட ஃபோன் பண்ணி இத கேட்கிறேன், இந்த ஆடியோ நான் வெளில கொண்டு போலாமா?
தாராளமா கொண்டு போலாம். நீங்க தப்பான விஷயங்கள் எதுவும் இதுல கேட்கல.
ஆமா. ஏன் நான் அத கேட்கிறேன் அப்படின்னா, இந்த மாரி அவங்க மக்கள்ட்ட வந்து தவறான கருத்த கொண்டு போம்போது, அப்ப அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, அப்ப இது உண்மையா இருக்குமோன்னு தானே நெனப்பாங்க.
ம்.
<tsk> சோ நான் அதத்தான் அதுக்காண்டி தான் நான் இது பண்றேன். ஏன்னா நம்ம வந்து இதுவரைக்குமே வந்து எத்தனையோ பேர் வந்து இந்த சமூகத்த, இந்த சாதிய வச்சு தன்ன வளர்த்துக்கணும்னு நெனச்சவங்க மத்தியில, என்ன அது இருக்கக்கூடாது.
இல்ல, இது இது வந்து ம். ம்.
இரு சமூகங்கள் இணக்கம் தேவை அப்படின்ட்டு வந்து அவங்க தரப்புல இருந்து, நம்ம தரப்புல இருந்து நல்ல விஷயத்த கொண்டு போயிட்டு இருந்தோம்.
ம்.
இன்னைக்கு ஒரு சில பேரு ரிவெஞ்ச் ஆனதுக்கு பிறகு தான் இந்த சாதி கலவரம், இந்த சாதி மோட்டிவ் வருது. அது யாருன்றது மக்களுக்கே தெரியும். நம்ம அவங்க பேரெல்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. மக்களுக்கே தெரியும். யார் தலையெடுத்ததுக்கு அப்புறம் இந்த மேற்கொண்டு வந்து தென் மாவட்டங்கள்ல இணக்கமாக வரக்கூடிய இந்த சூழல், அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகமா இருக்கட்டும், இன்னைக்கு தேவர்னு சொல்லக்கூடிய அவங்க சமூகமா இருக்கட்டும், ஏன்னா இந்த சமூகத்தில் என்ன சிக்கல் இருக்குன்னு மக்களுக்கே தெரியும். நம்ம நிறைய விஷயங்களை கடந்து போறோம். ஏன்னா யாரோ ஒரு தனிநபர் தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக அந்த சமூகத்தை வந்து நம்ம பலிகடாகக்கூடாதுன்ற நம்ம தெளிவா இருக்கிறோம். ஆனா தொடர்ந்து நம்ம சமூகத்தை சீண்டும் போது அடுத்து நம்மளும் எத்தனை நாள் கடந்து போக முடியும்? ஏன்னா இப்ப அண்ணே இந்த பாண்டியர் பிரச்சனை வரும்போதோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் சொன்னாங்க. ஏன் முக்கியமான ஒரு திருமாறனே சொல்றேனே, தம்பி இந்த பாண்டியர் பிரச்சனையை விடுப்பா, இதுக்கா நம்ம வந்து இது பண்ண போறோம், ஒண்ணு அவங்க பாண்டியரா இருந்துட்டு போறேன், நீ பாண்டியரா கூட இருந்துட்டு போற. எனக்கு வாட்ஸ்அப் காலில் தான் கூப்பிட்டாரு. ஏன் நான் அதை வந்து பதிவு பண்றேன் அப்படின்னா, யாரும் இருந்துட்டு போறோம், இன்னைக்கு அதை பேசி நம்ம என்னடா பண்ண போறோம், இணக்கத்துக்கு என்ன வேலை பார்ப்போம். நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், நீயும் கஷ்டப்பட்ட நானும் கஷ்டப்பட்டோம், கடைசியில சுக்கு நூறா உடைய போகுதுப்பா, அதை இதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்த நம்ம அதுக்கப்புறம் அதோட்ட விட்டுட்டோம். இப்ப மறுபடியும் என்னன்னா, அந்த பழைய விஷயத்துல எடுத்துக்கிட்டு இந்த உளுமை சூடுங்கிறதும் நம்மளை பத்தி இது போதும். இப்ப நம்ம மறுபடியும் திருப்பி அப்புறம் மறவர்களை பத்தி நம்ம போட்டோம்னா அப்புறம் குத்துது கூட நம்மள்ட்ட வரக்கூடாது இல்ல.
இல்ல இன்னொரு விஷயம் இதுல நீங்க கவனமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா,
ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கையாளுறோம்னே, ஏன்னா எந்த இடத்துலயும் வந்து இந்த ரெண்டு சமூகத்துக்கு சிக்கல் மேற்கொண்டு பழைய மாதிரி வந்து இந்த பொதுத்தளத்துல சண்டை ஓடக்கூடாதுன்னு நம்ம தெளிவா இருக்கிறோம். ஆனா நீங்க மறுபடியும் பாருங்க, அவங்க அவங்களோட நோக்கம் ஃபுல்லாவே இப்ப இந்த இப்ப நான் ஏன் உங்களுக்கு போன் அடிச்சு இதை கூட நான் வந்து நம்ம கொண்டு போகணும்னு சொல்றேன் அப்படின்னா, இப்ப இங்க இந்த நிகழ்வு நீங்க அவரை நேர்ல கூட பார்த்ததில்லைங்கிறீங்க, அவர் வாகனத்தை இடையில மறிச்ச கூட கிடையாது. அப்ப இது ஒரு பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட்டை அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது அப்ப தமிழ் மாறு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காப்லையோ அப்படின்ற மாதிரி தெரியாதவங்களுக்கு இந்த காணொலி இதுக்கு முன்னாடி பேசுனதை பார்க்காதவங்களுக்கு எப்படி தோணும்? அந்த மாதிரி தானே இருக்கு.
ம்.
அதான் சரி. அப்ப தொடர்ந்து இப்ப அவங்க ஒரு ஒருவேளை இவங்களோட நோக்கம் இந்த அவங்களோட தலைவருக்கும் இந்த நடத்துற ஆளுக்கும் நோக்கம் என்னன்னா, மறுபடியும் மறவர்கள் மீது மறவர்களுக்கு எதிராக வந்து நம்மளை வந்து எதிராக சண்டை ஓடணும்னு இவங்க விரும்புறாங்களா என்னன்னு தெரியல.
இல்ல, இன்னைக்கு மறவர் சமூக அமைப்புகள் எத்தனையோ அமைப்புகள் வந்து அந்த சமூக மக்கள் மத்தியில ஆக்கப்பூர்வமான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களை வந்து தவறான பாதைக்கு போகக்கூடாதுன்ட்டு ஒரு வேலைக்கு திருப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த சமூகத்தை அரசியல் படுத்தணும், அமைப்பாக்கணும் அப்படின்ட்டு நிறைய முனைப்போட நிறைய வேலை பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் குடிகள், தமிழர் பிரச்சனைகள்னு அவங்க வந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் என்ன செய்யுதுன்னா, முரண்களை மட்டுமே வச்சு அரசியல் பண்ணுது. ஒரு இயக்கத்திற்கு, ஒரு ஒரு சமூகத்திற்கு நாம வந்து ஒரு அமைப்பு தொடங்குறோம், தலைமை தாங்க முயற்சி பண்றோம்னா, நாம அந்த சமூகத்தினுடைய பிரச்சனைகளை அல்லது அந்த சமூகத்தை நோக்கி வருகிற பிரச்சனைகளை பொறுப்புணர்ச்சியோட அணுகி அதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான உரையாடலை நிகழ்த்தி ஒரு ஒரு தீர்வை நோக்கி அதை கொண்டு போகணும். பிரச்சனைகளை மட்டுமே பெருசாக்கி போறது வந்து ஒரு வகையான அரசியல் தான். நீங்க தமிழ்நாட்டுல வந்து ஆயிரத்தி நானூறுகள்ல பாண்டியர் பேர பாண்டியர் அரசு வீழ்ந்த காலம் தொடங்கி இன்று வரைக்கும் இந்த நுண்ணரசியல் தான் தமிழனுடைய அரசியல் எதிர்காலத்தை, ஆட்சி எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. தமிழர்கள் ஏன் ஒரு இனமாக திரள மாட்டேங்கான், ஏன் ஒரு ஒரு இனமாக திரண்டு ஒரு இன உணர்வோடு தமிழர் பிரச்சனைகளை வந்து அதுல அணி திரள மாட்டேங்காங்க? அப்படி திரளாத வகையில அவர்கள் வந்து சாதியாகவும் மதமாகவும் பிளவுபட்டு போறதுக்கு இது போன்ற நுண்ணரசியல் தான் காரணமா இருக்குது. இது வரலாற்றுல நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். குறிப்பாக தேவேந்திரர்களை அதாவது ஆதிக்கத்திற்கும் அநீதிக்கும் அடக்குமுறைக்கும் எதிராக களத்துல நின்று ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாகியும் இன்று வரைக்கும் தொடர்ந்து தன்னுடைய சுயமரியாதைக்கு மட்டுமல்ல தன்னை சார்ந்திருக்கிறவங்களுடைய சுயமரியாதைக்கும் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு சமூகமா தான் இது வரலாற்றுல காட்டப்படுது. நம்ம சொல்ல வேண்டாம், அப்படி வரலாறு நெடுக அது அதுக்குதான் அப்படிதான் இருக்குது. ஏன்னா இது உழைக்கும் பெரிய உழைக்கும் உழைப்பின் மீது ஒரு பேரார்வம் கொண்ட ஒரு சமூகமா இருக்குது. அற அறநெறி ஜனநாயக மாண்புகள்லாம் வந்து இந்த சமூகத்துல இருக்குது இருக்குதுங்கிறதுக்கு வந்து ஆய்வாளர்கள் பல்வேறு ஆய்வாளர்கள் அறிஞர் பெருமக்கள்லாம் அதை சான்றா காட்டி பேசியிருக்கிறாங்க. அப்ப இந்த சமூகத்தை இந்த சமூகத்தை இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமையை, இந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி அரசியல், இந்த சமூகத்தினுடைய அரசியல் எழுச்சி, அதிகார எழுச்சி சீர்குலைப்பதற்குத்தான் நான் ரொம்பலாம் போல கடந்த நூறு ஆண்டுகளா தமிழ்நாட்டுல என்ன நடக்கு அப்படின்னு நம்ம கூர்மையா பார்த்தோம்னா இதுதான் அது. இது போன்ற முயற்சிகள் நுண்ணரசியல் தான்.
இது என்ன காரணம், எதனால இப்ப குறிப்பா அதை வந்து நம்ம சமூகத்தை மட்டுமே உங்க சென்றதுக்கும் இல்ல வந்து நம்மளை குறிப்பா அத பிரச்சனை இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஒரு அதிகார அரசியல் நம்ம பேச தொடங்கி இருக்கிறோம். நாம ஒரு அதிகாரத்தை ஆட்சி அதிகாரத்தை நோக்கிய நகர்வுகள் வந்து முன்னை விட கொஞ்சம் வேகமாயிருக்குது. அரசியல் பொது அரசியல் தளத்துல வந்து பங்கேற்கிறது அதிகமாயிருக்குது. இதெல்லாம் வந்து இதையெல்லாம் வந்து சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல அவர்கள் இல்லை. அதுதான் இதை காட்டுது. இது நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி புனைந்து அத அந்த சமூக இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு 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 சாதி உணர்ச்சியை தூண்டி அத வந்து நம்மளை நோக்கி நம்மளை கட்டங்கட்டி நம்மளை நோக்கி அவங்க திருப்பி அதன் வழியாக தன்னுடைய செல்வாக்கை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு கீழ்த்தரமான இது ஒரு நுண்ணரசியல். இதுதான். இதை வந்து தவிர்க்கணும்னு தான் நம்ம சொல்றோம். எல்லா சமூகமுமே தவிர்க்கணும். அதே நேரத்தில் வந்து நீங்க தப்பு பண்ணீங்க அப்படின்னா நீங்க தப்பு பண்ணீங்க தான், அது நேரடியா வைக்கிறோம். அதுக்காண்டி நீங்க வந்து சின்ன பிள்ளையில வந்து நீங்க நொங்கு வண்டி ஓட்டிட்டு போனீங்க, வாடகை சைக்கிள் ஓட்டிட்டு போனீங்க அப்படிங்கிற வரலாறுகள்லாம் நம்ம என்னைக்கும் பேசுறது இல்ல. நடப்பு அரசியலில் நாம் எந்த இடத்துல நிக்கிறோம், எதை நோக்கி போகணும், நமக்கு நம்மளுடைய அஜெண்டா என்ன, நம்மளுடைய வேலை திட்டம் என்ன, இதைத்தான் நம்ம யோசிக்கிறோம். அப்போ அவர்களுடைய அஜெண்டாவாக நிகழ்ச்சி நிரலாக இருப்பது தேவேந்திரர் சமூகத்துல இன்னைக்கு இந்த சாதி படுகொலைகள், இந்த சாதிய நுண்ணரசியலை அம்பலப்படுத்தி வெளிப்படையாக பேசிக் கொண்டிருக்கிற தமிழ்மாறனை போன்ற ஆட்களை கட்டம் கட்டிட்டோம்னா அடுத்து இது எவனும் பேச மாட்டான். இது ஒரு அச்சுறுத்துதல் நடவடிக்கை தான். இது ஒரு அச்சுறுத்தல். இதை வந்து நம்ம விளங்கி கொள்ளணும். நாமும் அவங்கள மாதிரி இதுக்கு ஒரு வேகத்துல வந்து நம்மளும் வந்து இதுக்கு ஒரு பதில ஒரு எதிர்வினையா நம்மளும் ஒரு புகார் கொடுக்கணும், இல்ல காவல்துறைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது அது சரியானது அல்ல. பிஎம்டி மீடியா யாருக்காக இயங்குதோ நம்ம அந்த மக்களுக்கும் சேர்ந்துதான் சிந்திக்கிறோம். நமக்கு இந்த இடத்துல வந்து நம்ம சமூகம் தான், அது வேற சமூகம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகம் ஒரு நல்ல விஷயங்கள்ல முன்னேறி வரணும். ஒரு பொது தளத்துல ஒரு சமத்துவ கண்ணோட்டத்தோடு அனைத்து சமூகங்களோடு இணக்கமா வாழணும். இந்த சாதிய வன்முறைகள், சாதிய படுகொலைகள், இந்த சாதிய சிக்கல்களை வந்து அறவே களையணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய நோக்கம். அதுக்கு நம்ம முன்மாதிரியா சில நிகழ்வுகள்லாம் எடுத்திருக்கிறோம். நம்ம கீழக்கீரனூர் தாக்குதல் குறித்து நம்ம வெளிப்படையா வச்ச மறவர் சமூகத்துக்கான கடிதம், அந்த உடையார் குளம் படுகொலை படுகொலைகள் நடந்த போது இறந்தது ரெண்டு பேரும் மாமாவும் மருமகனும். உடையார் குளங்கிறது அவர் பிஎம்டி மீடியா ஓனர் ஊர் பக்கத்துலதான் இருக்குது. ஆமா, அவர் ஊர் பக்கத்துலதான் இருக்குது. மாமாவும் மருமகனையும் வெட்டி கொன்றுதாங்க கந்து வெட்டி கொடுமையில. அப்போ ஒரு குடும்பத்துல தாயும் மகளும் வந்து தாலி அறுக்குறாங்க. அப்ப அந்த பிரச்சனை வந்து சாதி கலவரம் மாறிடக்கூடாதுன்னு நம்மளுடைய முன்முயற்சியில அனைத்து தேவேந்திரர் அமைப்புகளையும் ஒருங்கிணைச்சு சமூக ஆஹ் நீதிக்கான தமிழர் குடிகள் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பை கட்டி நம்ம அமைப்புகளை ஒருங்கிணைச்சு இது சாதி பிரச்சனை இல்லை, இது கந்துவட்டி பிரச்சனை அப்படின்னா அரசுக்கு மிக தெளிவாக கோரிக்கை வச்சோம். சம்பந்தப்பட்டவங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இது வந்து சாதி பிரச்சனையா கருதக்கூடாது, யாராக இருந்தாலும் குற்றவாளிகள் தப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னா அதுல ஒரு காவலர் கூட சம்பந்தப்பட்டிருந்தாரு. அரசு காவல்துறை வந்து மிக தெளிவாக நம்மளுடைய கோரிக்கை வந்து ஏத்து அந்த வழக்கை வந்து கையாண்டுச்சு. நம்ம ஒரு முன்னுதாரணமா இருக்கிறோம் எதுலையுமே. அப்ப இப்ப அதுக்கப்புறமும் தொடர்ந்து வந்து இங்க சாதிய படுகொலைகள் நடக்குது அப்படின்னா அப்ப நீங்க என்ன வேலை பாக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இயக்கங்கள் நோக்கி நம்ம வைக்கிறோம். தலைவர்களை திட்டுறது, அங்க திட்டுறது, இங்க திட்டுறது, அந்த பிரச்சனை தலையிடுறது, இந்த பிரச்சனை, பிரச்சனையோட மூலம் எதுக்கு, எதுக்காக இந்த பிரச்சனைகள் வருது? இப்ப எல்லாரும் இந்த மனிதர்கள் உலகத்துல பிறந்திருக்கிறோம், எல்லாருக்கும் வாழ்வதற்கான உரிமை இருக்கு, எல்லாருக்கும் சமூக உரிமைகள் இருக்கு, அரசியல் உரிமைகள் இருக்கு, எல்லாருக்கும் யாருடைய உரிமையும் யாரும் மறுக்க கூடாது, அவர்களுக்கு அது உரிமை. உரிமையை மறுக்கும் போதுதான் உரிமைக்கான போராட்டங்கள் நடக்குது. ஆனா நூறு வருஷம் வரலாறு. இத வந்து அவர்கள் வந்து விளங்கி கொள்ளணும், வரலாற்றுல இருந்து கத்துக்கொள்ளணும். வன்முறை மட்டுமே வந்து தன்னுடைய சமூகத்து தன்னுடைய சமூகத்திற்கான அடையாளமாக கருதுற போக்குல இருந்து முதல்ல வெளியே வரணும். அப்படி சிந்திக்கணும். சிந்திச்சா மட்டும்தான் அதுல வந்து நாம சரியான விஷயங்கள் குறித்து யோசிக்க முடியும்.
ம்.
ஒரு சமூகம் எப்போ சிந்திக்க தொடங்குதோ அப்பதான் அது தன்னுடைய எதிர்காலம் குறித்து அது சிந்திக்க தொடங்குதோ அப்பதான் அது சரியான பாதையை திரும்பும்.
ம்.
தொடர்ந்து வன்முறையின் மூலமாகவே நம்ம தன்னை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து தவறான போக்கு.
ம்.
அது வந்து வன்முறை வந்து நேரடியாக வெட்டுறது குத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது போன்று உளவியல் ரீதியாக வந்து ஒரு த போர் தொடுக்கிற மாதிரி தான் இது கிட்டத்தட்ட.
ம்.
அதாவது அது அப்படிதான் இருக்குது.
ம்.
அவங்க தான் சம்பந்தப்பட்டவங்க தான் இது இது சரியா தப்பா அப்படிங்கறத விளக்கம் கொடுக்கணும்.
சரி சரி. இல்ல அதான் இப்பதான் பார்த்தேன். பார்த்துட்டு அப்புறம் சரி என்னன்னு அண்ணன்ட்ட கேட்டுட்டு அதை தெளிவுபடுத்துவோம். ஏ அவங்களோட அவங்களோட தாக்கம் எல்லாமே அப்படியே ரிவெஞ்ச் ஆகுதா? சரி ரைட். அப்புறம் அதான் அப்புறம் அந்த ஒரு சில இதெல்லாம் போட வந்து இப்போ கரியாலண்ணன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வெட்டுமருமாள் பாண்டியன் அந்த கலாய்வு எல்லாம் நீங்களும் எல்லாம் சேர்ந்து தான் போயிருந்தீங்களோ?
இல்ல, அது கள ஆய்வு, அது அது ஆவணங்கள் அடிப்படையில அவர் ஆய்வு பண்றாரு, அவர் அவருடைய கருத்தை வைக்கிறாரு.
ம். ம். ம்.
அதை வந்து அதுல இல்ல எங்களுக்கு அதுல வரலாற்றுல வந்து எங்களுக்கு பங்களிப்பு இருக்குது அப்படின்னா அதற்கான ஆவணங்களை வச்சு அவங்க மறுப்பாங்க.
ம்.
அதுதான் நீங்க கருத்தியல் ரீதியாக ஆவணப்பூர்வமாக நீங்க ஒரு விஷயத்தை முன் வச்சு போறீங்க அப்படின்னா எப்போதுமே சமூகத்துல அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு.
ம். ம்.
கற்றவர்கள் மத்தியில, சிந்திக்கிறவங்க மத்தியில ஒரு மதிப்பு இருக்கும். அது இல்லாம வெறுமனே வந்து வசைகளை கெட்ட வார்த்தையில பேசுறது,
ம். ம்.
வன்முறை சார்ந்த சொற்களை பயன்படுத்துறது, வெட்டி போடுவாங்கிறது, குத்தி போடுவாங்கிறது வந்து ஒரு தவறான போக்கு மட்டும் இல்ல, அது ஒரு உளவியல் மனநோயும் கூட.
ம். ம்.
அதான்.
சரி சரி. அதான் சரி என்னன்னு அண்ணன்ட்ட கேட்டு நம்ம அதை மக்கள்கிட்ட கொண்டு போவோங்கிறக்காண்டி தான்.
அதனால ஒன்றும் பெருசுபடுத்திக்கல.
ம்.
இது தொடர்பாக நம்மளை வந்து விசாரணை கூப்பிட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பா போ நம்ம வழக்கறிஞர்களோட நம்ம போகத்தான் செய்வோம்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
சரி, நன்றி.
ஓகே, நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.